திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். தத்துவமாட சதாசிவம் தானாட சித்தமுமாட சிவசக்தி தானாட வைத்த சராச்சரமாட மறையாட அத்தனுமாடினான் ஆனந்த கூத்தே.
திருச்சிற்றம்பலம். தத்துவமாட சதாசிவம் தானாட என்று தொடங்கும் பாடலை இப்பொழுது நாம் காண இருக்கிறோம். அத்தனின் ஆனந்த கூத்துடன் நிகழும் அற்புத நடனங்கள் இவை. அனைத்து தத்துவங்களும் அத்தன் உடன் ஆடும், சதாசிவன் உடன் ஆடுவான், சித்தமண்டலம் உடன் ஆடும், சிவசக்தி உடன் ஆடுவாள். அசையும் பொருட்கள் அசையா பொருட்கள் என்ற அத்தனையும் உடன் ஆடும், வேதங்கள் உடன் ஆடிடும். இந்த பாடல் சிவனின் ஆனந்த தாண்டவத்தை போற்றுகிறது. இறைவன் ஆடும்போது அவரோடு சேர்ந்து இந்த அகிலமே ஆடுவதாக திருமூலர் கூறுகிறார். அது எப்படி? தத்துவம் ஆடுகிறதாம். நிலம், நீர், காற்று என விரியும் 36 தத்துவங்களும் ஆடுகின்றன, அதாவது இயங்குகின்றன என்று கூறுகிறார். சதாசிவம் தான் ஆட, எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருளான சதாசிவமும் ஆடுகிறான். சித்தமும் ஆட, உயிர்களின் எண்ணங்களும் மனசாட்சியும் அந்த தாளத்திற்கு ஏற்ப ஆடுகின்றன. சிவசக்தி தான் ஆட, சிவனோடு இணைந்து இருக்கிறாளே, அவனது ஆற்றலான சக்தியும் ஆடுகிறாளாம். வைத்த சராசரம் ஆட, உலகில் உள்ள அசையும் பொருட்கள் அதை சரம் என்று கூறுவோம், மற்றும் அசையா பொருட்களை அச்சரம் என்று கூறுவோம். அவை அனைத்தும் ஆடுகின்றனவாம். மறையாட, நான்கு வேதங்களும் அந்த இசைக்கு ஏற்ப ஆடுகின்றன. அத்தனும் ஆடினான் ஆனந்த கூத்தே. இவை அனைத்தையும் இயக்கிக் கொண்டு நம் தந்தையாகிய அத்தன் பேரானந்த நடனம் புரிகிறான் என்று கூறுகிறார். சுருக்கமாக சொன்னால், இறைவன் ஆடும்போது அணு முதல் அண்டம் வரை அனைத்தும் அவனது கட்டுப்பாட்டில் இயங்குகின்றன என்பதே இதன் பொருள், உட்பொருள். இந்த தாண்டவத்திற்கு பின்னால் ஒரு புகழ்பெற்ற ஆன்மீக கதை உண்டு. இது சிதம்பரம் திருத்தலத்தோடு தொடர்புடையது. அதை நாம் இப்பொழுது பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் தாருகாவனத்தில் வாழ்ந்த முனிவர்கள் கர்மங்களினால் தான் உலகம் இயங்குகிறது, கடவுள் தேவை கிடையாது என்ற மமதையில் தலைகனம் கொண்டார்கள். அவர்களுக்கு பாடம் புகட்ட சிவபிரான் என்ன செய்தான்? பிட்சாடனராகவும் விஷ்ணு மோகினியாகவும் சென்றனர். முனிவர்கள் அவர் வருகையை கண்டு கோபமடைந்து அபிச்சார வேள்வி வளர்த்து சிவனை அழிக்க முயன்றனர். வேள்வியில் இருந்து ஒரு புலி வந்தது. அதன் தோலை உரித்து சிவனாடையாக அணிந்தார். அடுத்து ஒரு பாம்பு வந்தது, அதை ஆபரணமாக அணிந்தார். பின்னர் முயலகன் என்ற அரக்கன், மறதியின் சின்னம் அவன் வந்தான். அவனை தன் காலால் மிதித்து அவன் முதுகின் மேல் ஏறி நின்றார். ஆனந்த தாண்டவம்.
அனைத்து தடைகளையும் அடக்கிய பின் என்ன செய்தார் தெரியுமா? இறைவன் தனது ஐந்தொழில்களையும், அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் இருக்கிறதே, அதை குறிக்கும் வகையில் ஆடிய ஆட்டமே ஆனந்த தாண்டவம். இதை கண்டு முனிவர்கள் தங்கள் தவறை உணர்ந்து சரணடைந்தனர். தில்லைவாழ் அந்தணர்களுக்காகவும் பதஞ்சலி வியாக்கிரபாத முனிவர்களுக்காகவும் இறைவன் என்றும் சிதம்பரத்தில் ஆடிக்கொண்டிருப்பதாக ஐதீகம். இன்று நவீன இயற்பியலில், அதாவது பிசிக்ஸ் என்று கூறுகிறோமே, அணுக்களுக்குள் இருக்கும் துகள்கள் எப்போதும் அதிர்ந்து கொண்டே இருப்பதை காஸ்மிக் டான்ஸ் என்று அழைக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே திருமூலர் இதை சராசரமாட என்று பாடியது வியப்பிற்கு உரியதுதான். தத்துவம் ஆட சதாசிவம் தானாட சித்தமும் ஆட சிவசக்தி தானாட வைத்த சராசரமாட மறையாட அத்தனம் ஆடினான் ஆனந்த கூத்தே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.